Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கும் நம்ம வீடியோவில் சில்லறை சேமிப்பு தாங்க பார்க்க போகிறோம். ஈஸியாக எப்படி மணி சேவிங் பண்ணுறது, வீட்டில் கொடுக்குற காசை வச்சு மிச்சம் பண்ணி எப்படியெல்லாம் நம்ம வந்து பணம் சேமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மளால் எடுத்து வைக்கிற காசை வச்சு மாதம் எவ்வளோ சேமிக்க முடியும், வருஷத்துக்கு எவ்வளோ சேமிக்கலாம், அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ சேமிக்கலாம், ஆர்டி போட்டால் நமக்கு எவ்வளோ பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எந்த மெத்தட் ஈஸியாக இருக்குதோ அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது வரைக்கும் என் வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே மிக்க நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில்லறை சேமிப்பு சில்லறை சேமிப்புன்னு சொல்லிட்டு டெய்லி வீடியோ போடுறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு சேமிக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் உங்கள்கிட்ட இருக்கும். சேமிக்கிறதுனால தாங்க நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை எப்படியெல்லாம் சேமிக்கலாம், நமக்கு எந்த அளவுக்கு உதவும் அப்படிங்கிறத நான் பயன்படுத்துறதுனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா உண்டியல் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக தான் இதை நான் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து வருஷத்துக்கு வருஷம் நாங்கள் உண்டியல் போட்டுருவோம். இதை நாங்கள் இடையில உடச்சி எடுத்துட்டோம். அதில் ஒரு பதினஞ்சாயிரத்தி சில்லறை ஒட்டி இருந்துச்சு பணம், அதை நாங்கள் உடச்சி எடுத்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண மிட்டாய் கடையில் கொடுப்பாங்க பார்த்திங்களா, அந்த டப்பா தான், பெருசாக உண்டியல்லாம் கிடையாது. இந்த செல்லோ டப்பு வாங்கி நாங்கள் மேலே சுற்றிட்டு, ஏன்னா அதில் காசு இருக்குது இவ்வளோ இருக்குன்னு நம்ம மனசு அலப்பாஞ்சிடக்கூடாது பாருங்கள். அதனால் ஒரு மன கட்டுப்பாட்டுக்கு அடுத்தவங்க கண்ணுக்கு இது தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த செல்லோ டப்பு சுற்றி நாங்கள் ஒட்டிட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் இடையில போட்டுட்டு பணம் நமக்கு எந்த அளவுக்கு போடுறதுக்கு தகுந்த மாதிரி, ரொம்ப பெருசாக போட்டாலும் நம்மளுக்கு எடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும்ல, அதனால் சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கோம். இது வந்து இந்த கையால் என்னால் தூக்க முடியாது, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. இது ஃபுல்லுமே சில்லறை காயின். அதுக்கு முன்னாடி சேர்த்ததில் நாங்கள் நோட்டும் போட்டு வச்சுருந்தோம். ஒரு தேவைக்கு நாங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டோம். இப்போ நான் வந்து எப்படி சேமிக்கிறேன்னா, இதில் வந்து கணக்கெல்லாம் பார்த்து காசு போட மாட்டோம். எவ்வளோ சில்லறை இருக்கும், அஞ்சு பத்து இருபது முப்பது அந்த மாதிரி ஒரு நாளைக்கு போயிட்டு வந்த பிறகு எவ்வளோ பணம் இருக்கோ அந்த காசை அப்படியே இதில் போட்டுருவோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது வந்து சில்லறை சேமிப்பு. இது டெய்லியும் நான் வீட்டில் எடுத்து வைக்கிறது. இதில் வந்து நான் செல்லோ டேப்லாம் போட்டு ஒட்ட மாட்டேன். மேலே மட்டும் போட்டு ஒரு ஃபெவிக்விக் வாங்கி வச்சு ஒட்டிடுவேன். இதை ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் திறந்து நான் எடுத்துருவேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏலச்சீட்டு போடுறேன் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த உண்டியல் காசை நான் சேமிப்பேன். பத்து இருபது நான் அந்த மாதிரி உண்டியல் காசு சேமித்து எப்படி சீட்டு பணம் கட்டுறதுங்கிற வீடியோவும் நான் போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இதால் இந்த வருஷத்துலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா சீட்டுனா நமக்கு வந்து ஒரு நாலாயிரத்தி சில்லற, மூவாயிரத்தி ஐநூறு அந்த பக்கம் நம்ம கட்டுற மாதிரி வரும் ஏழு சீட்டுக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த உண்டியலை ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம கையில் டெய்லி எவ்வளோ காசு கிடைக்குதோ அதை வந்து போட்டுட்டு ஒரு சார்ட் ரெடி பண்ணி அதை டிக் பண்ணி வச்சுப்பேன். அந்த அமௌண்ட் வரவுமே எடுத்து பல்காக சீட்டு பணம் கட்டிடுவேன். நம்ம ஒரு வருஷம் கழித்து நமக்கு ஒரு பதினஞ்சு மாதம் கட்டினாலே போதும், ஒரு லட்ச ரூபா அமௌண்ட்டு நமக்கு சேர்ந்துடும். உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருது என்ன ஏதுன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு டெய்லி எங்கள் வீட்டுக்காரவங்க கொடுக்குற காசு எனக்கு முந்நூறுரூபா தான். மற்ற வரவு செலவு கணக்கு எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க. அந்த முந்நூறுரூபா வச்சு நான் வீட்டு செலவு மட்டும் பார்த்துட்டு இந்த மாதிரி சேமிப்பு வீடியோவும் சேமிப்பையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வாங்க இப்போ இன்றைக்கி எப்படி சேமிக்கலாங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம்.
சில்லறையாக தான் சேமிக்கிறோம். சில்லறையாக சேமித்தாலும் நமக்கு கையில் ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்கான அமௌண்ட் இருக்கும். நமக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு சில்லறை சேமிப்பு வீடியோ தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கும் நிறையா போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். டெய்லி மணி சேவிங் மெத்தடு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். டெய்லி எவ்வளோ சேமிக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி தான் சேமிக்க போகிறோம். ரெண்டு மெத்தடில் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. Daily money, daily monthly weekly. இது என்னோடய பிளான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎம்டபிள்யூ அந்த மாதிரி மெத்தடு, டெய்லி மந்த்லி வீக்லி. இது வந்து எப்படி சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் நம்மளால் சேமிக்க முடியும். அதனால தான் இதுக்கு டிஎம்டபிள்யூ மெத்தடுன்னு நானே ஒரு பேர் வச்சுருக்கேன். பேர் எப்படி இருக்குது? ஃபஸ்ட் நாள் பத்து ரூபா, ரெண்டாவது நாள் இருபது ரூபா, மூணாவது நாள் முப்பது ரூபா, நாலாவது நாள் நாற்பது, அஞ்சாவது நாள் ஐம்பது, ஆறாவது நாள் அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு அப்படின்னு பத்து டு பதினஞ்சு நாள், ஒன்றுலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நம்ம சேமிக்க போகிறோம். நீங்கள் வந்து முப்பது நாளும் இதே அமௌண்ட்டை தொடர்ந்து நூற்றி அறுபது நூற்றி எழுபது அப்படி கூட சேமிக்கிறதா இருந்தாலும் சேமித்துக்கலாம். நம்மளால் முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கு வருமானம் இருக்குது, அந்த காசை வச்சு தான் நம்ம சேமிக்கணும் அப்படின்னு உள்ளவங்க இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். நமக்கு வாரத்துலேயோ மாதத்துலேயோ ஃபஸ்ட்டு சம்பளம் வரும். இந்த கூடுதலான அமௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து ஃபஸ்ட்டு சேமிச்சிடணும். அதுக்கப்புறம் இருக்கிற சில்லறை அமௌண்ட்டை சின்ன சின்னதாக கடைசியில் மாத இறுதியில் இந்த சின்ன அமௌண்ட்டை எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி அமௌண்ட்லாம் வாரம் வாரம் நம்ம மார்க்கெட்டுக்கு காய்கறி வாங்குவோம், கறி வாங்குவோம், அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சப்படுத்தி இந்த பணத்தை நம்ம சேமித்து வச்சுக்கலாங்க. இதை வந்து நம்ம ரெகுலராகவே ஜாமான் வாங்க கொடுக்குற காசில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு இந்த பணத்தை சேமிச்சிடலாம். இதே மாதிரி தான் ரெண்டு தடவையாக நம்ம சேமிச்சுக்கணும். முப்பது நாளைக்கு சேமிக்கிறவங்க முடிஞ்சால் சேமிச்சுக்குங்க, முடியலை என்னால் இப்படி தான் சேமிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க பதினஞ்சு நாளைக்கு ஒரு நடை சேமிச்சுக்குங்க. இன்னொரு மெத்தடும் சொல்லியிருக்கேன், ஃபுல்லுமே பாருங்கள், வீடியோ ஃபுல்லும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வந்து பதினஞ்சு நாளைக்கு பணம் சேர்த்துருந்தோம்னா எவ்வளோ சேமிச்சிருப்போம்னா டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா. அதே ரிமைனிங்கில் தான் திருப்பி நம்ம ரிப்பீட்டடில் தான் சேமி சேமிக்க போகிறோம். ஒன்று டு பதினஞ்சு நாளைக்கு அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா. ரெண்டுமே டோட்டலாக எவ்வளோ வச்சுருப்போம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூபா. பத்து ரூபா இருபது ரூபா சில்லறையாக தான் எடுத்து வைக்கிறோம். அதுலேயே எவ்வளோ வந்துடுது பாருங்க, ரெண்டாயிரத்தி நானூறுரூபா. இந்த ரெண்டாயிரத்தி நானூறுரூவாயை கண்டிப்பாக நீங்கள் சேமிச்சிட்டிங்கன்னு உங்கள் மைண்டுக்கு தெரியும். தெரிஞ்ச உடனே நீங்கள் எடுத்துகிட்டு போய் இதை ஆர்டி தாங்க கட்டணும், இல்லை கோல்டு ஷீட்டில் போட்டுருங்க. வீட்டில் வச்சுருந்தா கண்டிப்பாக பணம் பெருகாது. ஒரு ரூபாயை சேர்த்து கொடுக்குறதா இருந்தாலும் யாரும் நமக்கு தரமாட்டாங்க. நீங்கள் ஆர்டியில் போட்டு வச்சுட்டிங்கன்னா நமக்கு வந்து அதில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வரும், அதாவது கூட்டு வட்டி. நம்ம ரெண்டாயிரத்தி நானூறுரூபாய்க்கு ஒரு மாதம் அந்த நம்ம பணம் பேங்க்கில் கிடந்துச்சுன்னா அதுக்கு ஒரு வட்டி போடுவாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு தோராயமாக ஒரு நூறுரூபா வட்டின்னா அடுத்த மாதம் நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி நானூறு ப்ளஸ் ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கும் சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபாய் அந்த மாதிரி நமக்கு வட்டி கூடுதலாக போயிட்டே இருக்கும். நம்ம காசும் பெருகிக்கிட்டே இருக்கும். அதனால தான் நான் ஒவ்வொரு டைமும் சொல்கிறேன், நீங்கள் பேங்கில் வந்து பணம் போடுறதை விட ஆர்டியில் பணம் போட்டு வைங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தான் நம்மளால் பணம் திருப்பி எடுத்துக்கிறதுக்கு முடியும். நம்ம வந்து சும்மா சும்மாலாம் போய் எடுக்கிறதுக்கு முடியாது. அதனால் நம்ம ஆர்டியில் கொண்டு பணம் சேமித்தோம்னா நமக்கு நல்ல பணம் நமக்கு வந்து பெருகிக்கிட்டே இருக்குங்க.
பணம் வீணாக போகாது. அதை வந்து நம்ம ஒரு மாச மாதத்துக்கு நம்ம எவ்வளோ சேமிச்சிருப்போம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூபா. அதை பன்னெண்டு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூறுரூவா நம்மளால் சேமிச்சிருக்க முடியுங்க. சின்ன சின்னதாக எடுத்து வச்சாலும் ஒரு வருஷத்தில் நம்ம கையில் முப்பதாயிரம் பக்கம் நம்ம கையில் காசு இருக்கும். இதே அஞ்சு வருஷத்துக்கு நம்ம போட்டு வச்சுருந்தோம்னா, நம்ம வீட்டிலையே சேர்த்துக்கிட்டு இருந்தோம்னா அஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி நானூறுரூவா நம்மளால் சேமிக்க முடியும் வீட்டில் இருந்தே. இதே நீங்கள் கொண்டு ஆர்டியில் போட்டு வச்சிட்டிங்கனாக்கா நம்மளுக்கு ஆறு டு ஏழு பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி நானூறுரூவா ப்ளஸ் ஐம்பத்தி ஆறாயிரம் தோராயன வட்டி தான் நான் போட்டிருக்கேன். இந்த வட்டியோட கால்குலேஷன் பண்ணால் நமக்கு ரெண்டு லட்சம் வரைக்கும் பணம் கிடைக்குங்க. நமக்கு நம்ம சில்லறை சில்லறையாக சேமித்து வைக்கிறோம். இந்த காசை வந்து பெருசாக நம்ம நினைக்காம இதை கொண்டு ஆர்டிலேயோ இல்லை கோல்டு சீட்லேயோ இல்லை சீட்டு பணமோ ஏதோ ஒரு பிரச்சனைக்கு நம்ம இதை தீர்வு காணுக்கலாம். இந்த பணத்தை நம்ம பல்காக தான் எடுத்து வச்சு தீர்வு காணால் அது என்றைக்குமே நம்மளால் முடியாது. எல்லா விஷயத்திலும் நான் சொல்கிற மாதிரி தான், சேமிப்பு போக செலவு செய்யுங்க, செலவு போக சேமிப்புக்கு வைக்காதீங்க. நம்மளால் வைக்கவே முடியாது. நம்ம எப்பயுமே கீழ்த்தரத்தில் இருக்கிற நம்ம சேமிப்புன்னு இல்லை இல் ஒன்று இல்லைன்னா நம்மளால் கண்டிப்பாக அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்து வைக்கவே முடியாது. இந்த ரெண்டு லட்சம் அஞ்சு வருஷம் கழித்து யார் தருவா? சும்மா இருந்தால் தருவாங்களா? இந்த மாதிரி நம்ம செலவு பண்ணிட்டோம்னா நம்ம கையில் காசு பார்க்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஐடியா பிடிச்சிருந்தா நீங்களும் சேவ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். யாரெல்லாம் சேமிக்க போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க செகண்ட் மெத்தட் பார்க்கலாம். செகண்ட் மெத்தடும் பத்து ரூபா இருபது ரூபா சேமிப்பு முறையை தாங்க சொல்லியிருக்கேன். நம்ம பத்து நாளைக்கு ஒரு முறை சே ஒரு முறை சேமிச்சுக்கலாம். பதினஞ்சு நாளைக்கு நூற்றம்பது ரூபா வரைக்கும் என்னால் எடுத்து வைக்க முடியுங்கிறவங்க அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. என்னால் முடியாது, நூறுரூபா எடுத்து வைக்கிறதே பெருசாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்க இந்த மெத்தடில் நீங்கள் சேமிக்கலாம். பத்து நாளைக்கு ஒரு முறை ரிப்பீட்டடில் அதே மாதிரி சேமிங்க. ஒரு மாத கணக்குக்கு நம்ம ஒரு நா பத்து நாளைக்கு ஒரு முறை எவ்வளோ சேமிச்சிருப்போம்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா சேமிச்சிருப்போம். அதே பத்து நாளைக்கு முப்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா. ஒன் மந்த் சேவிங் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா சேமிச்சிருப்போம். பன்னெண்டு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்போதாயிரத்தி எட்நூறுரூவா நம்மளால் சேமிச்சிருக்க முடியுங்க. அதே அஞ்சு வருஷத்துக்கு கால்குலேஷன் பண்ணிங்கனாக்கா தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். ப்ளஸ் வட்டியோடு நம்ம பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. இந்த காசு நம்ம கையில் வச்சுருக்கக்கூடாது. இதையும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் கொண்டு போய் ஆர்டியில் போட்டுருங்க. இல்லை இன்னும் லாபகரமானது எது இருக்குன்னு பார்த்துட்டு நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த காசை வந்து கோல்டு சீட்டில் போடலாம். இது மாதிரி சேமிக்கிற காசு நமக்கு எது எதுக்கெல்லாம் உதவும்னா பிள்ளைங்க படிப்புக்கு உதவும், இல்லை ஒரு நிலம் வாங்குறதுக்கு, இல்லை நகை வச்சுருக்கோம் நம்மளால் மீட்கவே முடியல கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேமித்து கொண்டு போய் நகைக்கு கட்டி நம்ம பணத்தை வட்டியிலேருந்து மீட் மீண்டு நம்ம வந்து நகையை மீட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இல்லை நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறோம், மாதம் ஆனால் ஐயாயிரம் ஆறாயிரம் வாடகை கொடுக்குறோம் அப்படின்னு யோசிக்கிறவங்க இந்த மாதிரி சில்லறையாக சேமித்து வச்சு ஒரு ஒத்திகைக்கு வீடு பிடிக்கலாம், நிலம் ஒத்திகைக்கு எடுக்கலாம்.
கிராமப்புறங்கள்லாம் நிலம் வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கெல்லாம் நிலம் ஒத்திகைக்கு நம்ம மூணு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு அந்த மாதிரி ஒத்திகைக்கு பிடிக்கலாம். நமக்கு வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு நடை நம்மளால் லாபத்தையும் பார்க்குறதுக்கு முடியுங்க. நமக்கு வருமானமும் வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நம்ம வந்து ஒரு குறிக்கோளோட பணத்தை சேமிக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். அந்த குறிக்கோள் நமக்கு கண்டிப்பாக ஒரு நாளில் ஒரு நாள் நிறைவேறும். நம்ம சேமிக்கணுங்கிற ஒரு மனப்பக்குவம் தைரியமும் நம்மக்கிட்ட இருக்கணும். சேமிக்கணுங்கிற குறிக்கோளும் இருக்கணும். சேமிக்கிற காசை நம்ம எதுக்காக நம்ம சேமிக்க ஆரம்பித்தோமோ அதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுங்கிற எண்ணம் மனசில் ஆழமாக இருக்கணும். அப்போ தான் நம்மளால் பெரிய தொகையும் நம்ம வந்து என்ற ஒரு எண்ணமும் நமக்கு வந்து நிறைவேறுங்க. யாரெல்லாம் கனவுகளோடு சேமிக்கிறீங்களோ சேமிக்க ஆரம்பிங்க. உங்கள் கனவுகள் நிறைவேற நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்னும் எது போல் சேமிப்பு வீடியோ ஈஸியாக உங்களுக்கு வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இது வரைக்கும் என் வீடியோ பார்த்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே நன்றி. இது வரைக்கும் என் வீடியோ ஃபுல்லுமே பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.